ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இப்போ நம்ம பிக்சரில் பார்த்துட்டு இருக்க இந்த படம் வந்துட்டு நம்மளோட சகோதரி வழக்கம் போல் அம்மாவுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி அனுப்புவாங்க இல்லையா, அந்த சிஸ்டர் ஸ்ட்ராபெரி செவ்வந்தி இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அம்மாவுக்கு வந்து ஒரு க்யூட்டான ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ராபெரியில் மாலையெல்லாம் செஞ்சு போட்டு வாட்டர் மாதிரி அலங்காரமெல்லாம் கொடுத்து ஒரு க்யூட்டான அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு கேட்டு அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த அன்னையோட அலங்காரம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே போல் இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, நம்ம வந்துட்டு எப்போ கோவிலுக்கு போனாலும் நவகிரக சன்னதியை ஒரு 3 வாட்டியாச்சும் சுற்றிட்டு வருவோம். நம்மளோட வாழ்க்கையில் வந்து பெரிய பங்கு நவகிரகங்களுக்கு வந்து இருக்குது. ஏன்னா அந்த நவகிரகங்கள் தான் நம்மளோட லைஃப்பை வந்துட்டு கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. ஏன்னா அவங்க அந்த கிரகங்களோட ஆட்சியினால தான் நல்லது கெட்டது இது எல்லாமே வந்து நமக்கு நடந்துட்டுருக்கு. அப்பேற்பட்ட நவகிரகங்கள் எந்த சுச்சுவேஷனில் நம்ம ஆட்சி புரிஞ்சாலுமே அவங்கனால நமக்கு எந்த ஒரு கெடுபலன்களும் வராமல் வெறும் பாசிட்டிவான விஷயம் மட்டும், நல்ல விஷயங்கள் யோகங்கள் மட்டுமே நமக்கு நடக்கணும்னா அந்த நவகிரகங்களோட மனசை வந்து நம்ம எப்போவுமே குளிர்விச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சாஸ்திரங்கள் வந்து சில விஷயங்களை சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நவகிரக சன்னதி எங்கே இருக்கோ அந்த கோவிலை நீங்கள் பண்ணலாம். நவகிரக சன்னதி இல்லாத கோவிலாக இருந்துச்சுன்னா விநாயகர் முன்னாடி செய்யலாம். இது ரெண்டுமே ஆப்ஷன் இல்லாதவங்க உங்கள் வீட்டில் கூட நீங்கள் விநாயகரை கும்பிட்டுட்டு இந்த விஷயத்த செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் குறிப்பில் இந்த மெத்தடுக்கு வந்து அத்தனை ஒரு மகிமை இருக்காமாங்க. நவகிரகங்களும் அனுகூலமாக மாறி பல அதிசயங்களை நமக்கு செய்யுமா இந்த முறை செய்யும் போது. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறையாக சித்தர்கள் குறிப்பில் இது கொடுத்துருக்காங்க. அவசியம் இந்த விஷயமெல்லாம் செஞ்சு வச்சுக்கோங்க. இது ரெகுலராலாம் செய்யணுங்கிறது மாசத்துல ஒரே ஒரு வாட்டி செஞ்சால் போதும். ஸோ டைம் இருக்கும் போது நான் சொல்கிற அந்த கிழமைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணி அப்படி நீங்கள் செஞ்சாலே வந்து போதும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறத உங்கள் கண்ணால் நீங்கள் பார்க்க முடியுங்க. இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை என்ன செய்யணும்னா, நவகிரக சந்நிதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோவிலில் போய் செய்யறனாலும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில இருந்தே நவகிரகங்களை நல்லா மனசார நினச்சிட்டு, 9 கிரகங்களையும் நல்லா மனசார நினச்சிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் இது மட்டும் நீங்கள் நினச்சா போதும். மற்றபடி வந்து உங்களோட கஷ்ட நஷ்டங்களையோ இல்லை உங்களோட கர்மாக்கள் அப்படிலாம் எதுவுமே நீங்கள் கேட்கக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும் அது மட்டும் நீங்கள் நினச்சிட்டு, கோவிலாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி, இது மட்டும் நினச்சிட்டு நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பயனுள்ள வகையில் இருந்தாலுமே கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த விஷயம் செய்யறதுக்கு சில ரூல் இருக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும். நீங்கள் குளிச்சுட்டு பண்ணாலும் சரி, இல்லை முகம் கழுவிட்டு வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு அவரை கும்பிட்டு எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவகிரக சன்னதி உங்கள் வீட்டு பக்கத்துலலாம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு போகலாங்க. ஒரு அரச மரத்தடி விநாயகர் இருக்கார், இல்லை சின்னதாக ஒரு கோவில் இருக்குன்னா அந்த விநாயகர் கோவிலில் போய் நல்லா சுவாமி கும்பிட்டு கூட இந்த விஷயத்த செய்யலாம். நவகிரக சந்நிதி இருந்தால் போங்க, இல்லைன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் இருந்து கூட நீங்கள் செய்யலாம். விநாயகரை மனசார வேண்டிட்டு கும்பிட்டு கூட நீங்கள் இந்த விஷயத்த செய்யலாம். இது வந்துட்டு எப்படின்னா கம்ப்ளீட்டாக ஒரு அனுகிரகத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது, கம்ப்ளீட்டாக ஒரு வெற்றிகளை மட்டுமே நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தில் இதுவும் ஒன்று. 1000 மடங்கு பலனை கொடுக்குமாமாங்க இந்த முறை.
ஜஸ்ட் மாதத்தில் ஒரே ஒரு வாட்டி நீங்கள் இதை செஞ்சாலே போதும். எந்தெந்த கிழமையில் செய்யலாம்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யலாம். இப்போ நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், புதன்கிழமை அன்னைக்கு செய்யலாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். இந்த நாட்கள் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டைமிங் எப்படின்னா மதியத்துக்கு முன்னாடி இதை நீங்கள் பண்ணணும். அதாவது 1 மணிக்கு முன்னாடி, மதியம் 1 மணிக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிருக்கணும். மதியத்துக்கு மேலேயோ இல்லை சாயங்காலம் நம்ம விளக்கு வச்ச நேரமோ இந்த விஷயத்தை நம்ம செய்யவே கூடாது. அதனால ஹாஃப் அ டேக்குள்ளே, அந்த மதியத்துக்குள்ளே இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மணி போல் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னா கோவில் இருந்துச்சுன்னா போய் கோயிலில் செஞ்சுட்டு வாங்க, இல்லைன்னா வீட்டிலேயே செய்யுங்க. நமக்கு தேவையான பொருள் இப்போ நவதானியம் உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்க இல்லையா, இது வந்து பேக்கெட்டில் கிடைக்குங்க கடையில். நீங்கள் மளிகை கடையில் நவதானியம் வேணும்னு சொல்லி கேட்டாலுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரே ஒரு பேக்கெட் வந்து போதும், சரிங்களா? ஒரு பேக்கெட் நவதானியம் வாங்கி வச்சுட்டு நம்ம சாப்பாடு காலையில் வடிப்போம் இல்லைங்களா, ஒயிட் ரைஸ் நம்ம செய்வோம்ல, அந்த சாப்பாடு எச்சிப்படாமல் சும்மா ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்துக்கோங்க. அது எந்த அளவு வேணும்னா 9 கிரகங்களுக்கு நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு, 9 நவகிரகங்களை நினச்சி நம்ம சாப்பாடு உருண்டை பிடிப்போம் இல்லையா, சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கிற அளவுக்கு அந்த சாப்பாடு இருந்தால் போதும். 9 உருண்டைகளுக்கு வர அளவுக்கு சாப்பாடு இதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஒயிட் ரைஸ் நமக்கு வேணும், கூட இந்த நவதானியம், இது ரெண்டு தான் நமக்கு வேணும். இப்போ நான் என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டு இல்லைங்களா. இப்போ நான் என்ன பண்ணணும்னா இந்த நவதானியத்தையும் சாப்பாடையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி 9 உருண்டைகளாக நம்ம வந்து பிடிக்கணும், சரிங்களா? ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு உருண்டைங்கிற மாதிரி 9 நவகிரகங்களை நினச்சி ஒரு ஒரு உருண்டையாக நம்ம வந்து பிடிச்சி வைக்கணும். இப்போது சப்போஸ் நீங்கள் கோயிலில் போய் பண்ண போகிறீங்கன்னா வீட்டிலேருந்து உருண்டை பிடிச்சி கோயிலுக்கு எடுத்துகிட்டே போகக்கூடாது. அது ஒரு விஷயம் இருக்குது, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வீட்டிலேருந்து பண்ண போகிறீங்கன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு உருண்டை பிடிச்சி நீங்கள் வைக்கலாம். ஆனால் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா உருண்டை பிடிச்சி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. அங்கே போய் நீங்கள் சாமியை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் உருண்டை பிடிச்சி இந்த விஷயத்த செய்யணும். சாப்பாடை வந்து என்ன பண்ணுங்கள், நான் சொன்ன மாதிரி 9 உருண்டைகளாக நவதானியம் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி 9 உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்படி சாப்பாடு பிடிச்சி வச்சதை அந்த கோவிலுக்கு வெளியே எங்கேயாவது மரம் இருக்குது, இல்லை ஏதாவது ஆறு குளம் இருக்குன்னா ஒரு இலை வச்சு நீங்கள் அது பக்கத்தில் வந்து வச்சுட்டு வந்துடணும், சரிங்களா? ஒரு சின்ன இலையோ வாழை இலையோ இல்லை ஏதாவது ஒன் யூஸ் பிளேட் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அந்த 9 உருண்டைகளையும் நல்லா வேண்டிட்டு கடவுளை எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு ஜஸ்ட் ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் வச்சுருங்க. மரம் இருந்துச்சுன்னா மரத்தடி ஓரத்தில் வச்சுட்டு வந்துருங்க. இதை வாயில்லா ஜீவன்கள் சாப்பிட்ரும். உங்கள் வீடாக இருந்தாலும் அதுதான், உங்கள் வீட்டு பக்கத்தில் மரம் ஏதாவது இருக்குது இல்லை ஆறு குளம் ஏதாவது இருக்குன்னா அங்கே கொண்டே வச்சுட்டு வந்துருங்க. இப்படி வச்சுட்டு கையோட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பண்ணணுங்க, நவகிரக மந்திரம். அதாவது 9 நவகிரகங்களுக்கும் சேர்த்து ஒரே ஒரு மந்திரத்தை 9 முறை நீங்கள் சொல்லிட்டு வரணும். அப்போதான் நம்ம செய்யற விஷயம் நமக்கு அனுகூலமாக மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மந்திரம் என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பிக்சரில் பார்த்துருப்பீங்க, அக ஹஸ்தி யோக ரிஷ்டி அனுகிரக யோக நவகிரகா நமோஸ்துதி. இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை அந்த சாப்பாடு உருண்டைகளை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் 9 வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அப்படியே நீங்கள் வந்துடணும் வீட்டுக்கு. ஜஸ்ட் இதை மட்டும் மாதத்தில் ஒரே ஒரு வாட்டி நான் சொன்ன கிழமைகளில் ஹாஃப் அ டேக்கு முன்னாடி, மதியத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரணும். மாதத்தில் ஒரு வாட்டி தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நிறைய ஃபேமிலியில் இது ஏதாவது ஒரு விஷயம் தடைப்பட்டு நிற்கிறது, பையனுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, எந்த ஒரு நல்லதுமே நடக்கலைன்னு சொல்லிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி பல வகையில் குழந்தைங்க படிக்காமல் இருக்குது. இப்படி நீங்கள் தனித்தனியெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். ஜஸ்ட் நீங்கள் இதை செஞ்சுட்டு வந்தால் மட்டும் போதும், உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லா விஷயத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு விஷயமா இது செயல்படும். எல்லா நல்ல காரியங்களும் கைகூடி நமக்கு கிடைக்கும். நிறைய அற்புதங்களை வந்து இதை நிகழ்த்தி காமிக்குங்க. ஜஸ்ட் இது நம்ம சொல்கிறதெல்லாம் சாதாரண விஷயமா நினைக்க வேண்டாம். இதெல்லாம் சித்தர்கள் குறிப்பில் ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயமா கொடுத்துருக்காங்க. அதாவது 1000 மடங்கு பலனே கொடுக்குமாமா. எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நம்மளை கை தூக்கி விடும், காப்பாற்றி நிற்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால எப்படியாவது மாசத்துல ஒரு வாட்டி டைம் இருக்கும் போது இதை வந்து ஜென்ஸும் செய்யலாம், லேடிஸும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டு வரும்போது நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குங்க. வீட்டில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த நவதானியத்தை சுவாமி படத்துக்கிட்ட வச்சு, விநாயகர் படம் ஏதாவது வச்சுருப்பீங்க இல்லையா, வச்சு சுவாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் எடுத்து அந்த உருண்டைகளை பிடிச்சி நீங்கள் வச்சுட்டு அந்த மந்திரத்தை சொல்லணும். கோவிலுக்கு போய் கும்புற மாதிரி இருந்துச்சுன்னா நவகிரக சந்நிதி இருக்கு இல்லையா, நவகிரக சந்நிதி கிட்ட வச்சு கும்பிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த உருண்டைகள் பிடிச்சி அதுக்கப்புறம் வெளியே கொண்டு போய் நீங்கள் வைக்கணும். ஸோ வந்து உங்களுக்கு எல்லா வகையிலையும் கோவிலையாக இருந்தால் எப்படி செய்யணும், வீட்டில் எப்படி செய்யணும், எப்படி ப்ரொசீஜர், என்னென்ன முறையில் இதை ஃபாலோ பண்ணி செய்யணும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த முறை நம்ம செய்யும் போது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் ஆகக்கூடாது. அந்த நான்வெஜ் சாப்பிட்றதுங்கிறது அன்னைக்கு நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது, அது ஒரு விஷயம் இருக்குது. சில முறைகளுக்கு வந்து நானே சொல்லியிருப்பேன் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடலான்னு. பட் இந்த முறை நீங்கள் செய்கிற அன்னைக்கு மட்டும் நான்வெஜ் வந்து தவிர்த்துக்கோங்க. யார் கையால் நீங்கள் போய் செய்கிறீங்களோ அவங்க மட்டும் சாப்பிடாம இருந்தால் போதும். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குங்கிறது நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.